மதுரை அரசு மருத்துவக் கல்லூரியில் L G B T Q சமூகம் தொடர்பான கூட்டத்தில் மாணவர்கள் திடீரென வெளியேற்றப்பட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மருத்துவமனையில் விழுதுகள் எண்பத்து நான்கு என்ற பெயரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு படித்த மருத்துவர்கள் சார்பில் கூட்டம் நடைபெற்றது. இதில் L G B T Q I A plus சமூகத்தினருக்கான மருத்துவ தேவைகள் மற்றும் பிரச்சினைகள் குறித்து சமூக செயற்பாட்டாளர் அழகு ஜெகன் பேச சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருந்தார். சில மாதங்களுக்கு முன்பு டீனாக இருந்தவர் அனுமதி வழங்கியதும் ஏற்பாடு செய்யப்பட்ட வேளையில் தற்போதைய டீன் நிகழ்ச்சிக்கு அனுமதிக்கவில்லை என கூறப்படுகிறது. இருப்பினும் அழகு ஜெகன் பங்கேற்ற கூட்டம் நடைபெற்றது. அப்போது திடீரென வந்த மருத்துவக் கல்லூரி நிர்வாக அதிகாரிகள் மாணவர்களை வெளியேற்றினர். மருத்துவம் குறித்தான பேசுவதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் கூறிய போது இந்த பேச்சை கேட்கக்கூடாது என்று மாணவர்களை நிர்வாகிகள் வெளியேற்றியுள்ளனர். இந்த சம்பவத்தை குறிப்பிட்டு மருத்துவக் கல்லூரியிலேயே அனுமதி மறுப்பது L G B T Q I A plus சமூகத்திற்கு எதிரான தீண்டாமை போக்கு என்று அழகு ஜெகன் குற்றம் சாட்டினார். இதுகுறித்து மருத்துவமனை முதல்வரிடம் விளக்கம் கேட்ட முயன்றபோது உரிய விளக்கம் தெரிவிக்கப்படவில்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.